வேல்ஸ் என்கிற ஒரு தேசம் இருந்தது. அந்த வேல்ஸ் தேசம் எப்படிப்பட்ட தேசம் தெரியுமா? ஐம்பது அடிக்கு ஒரு விபச்சார விடுதி, ஐம்பது அடிக்கு ஒரு மதுபான விடுதி மாறி மாறி இருக்கிற தேசத்திற்கு பெயர் தான் வேல்ஸ் என்கிற ஒரு தேசம். அந்த வேல்ஸ் தேசத்துல புகழ்பெற்ற வேலை என்ன தெரியுமா? தொழில் பண்றது, சுரங்க தொழில். அந்த சுரங்கத்துல போய் வேலை பார்த்து கறி அள்ளி கழுதைக்கு மேல வச்சுட்டு வருவாங்க. அதே தேசத்துல தான் ஒன்ன போல என்ன போல ஒரு தம்பி இருந்தார். அந்த தம்பிக்கு பேர் இவான்ட்ராபர்ட்ஸ். நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம்ல, இவான்ட்ராபர்ட்ஸ் ஒரு தம்பி. இந்த தம்பியை குறித்து நீங்க பார்க்கிறீங்க என்று சொன்னால், இவன் அந்த வேல்ஸ் தேசத்துல அந்த சுரங்க தொழில வேலை பார்த்துட்டு கழுத மேல எல்லா கறிக்கட்டையும் ஏத்தி வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். ஒருவேளை நம்ம ஒரு கழுதைய இந்தா அப்படின்னா எந்திரிச்சிரும். ஆனா வேல்ஸ் தேச கழுதைய நான் கெட்ட வார்த்தை நாக்கு புடுங்கிறமே கெட்டதை எந்திக்குமா? அப்போ அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம்னு நம்ம பார்க்கணும். நாலு கெட்ட வார்த்தை அவங்க மொழியில் திட்டி தட்டினாதான் அந்த கழுதை எந்திக்குமா? இந்த இவான்ட்ராபர்ட்ஸ் ரட்சிக்கப்பட்ட பையன் பாத்தீங்களா, அவன் அந்த கழுதையில எல்லாத்தையும் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பான். பக்கத்து கழுதைக்காரன் வந்து நாலு கெட்ட வார்த்தை பேசும்போது இவன் அந்த கழுதையை தட்டி விட்டு எந்தி அப்படின்னு விரட்டி விட்டோன்னா கழுதை எந்திரிச்சிருமா. வேக வேகமா வருவானா, முகத்தை எல்லாம் கழுவிட்டு அந்த வேல்ஸ் தேசம் மேப்புக்கு மேல முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவாரா. ஆண்டவரே, இந்த வேல்ஸ் தேசத்துல ஐம்பது அடிக்கு ஒரு விபச்சார விடுதி இருக்குது, அடுத்த ஐம்பது அடிக்கு ஒரு மதுபான விடுதி இருக்குது, எப்படியாவது ஒரு மாற்றத்தை நீங்க தரணுமே. ஒரு பைபிள சொல்லியிருக்கிறீங்களே, இந்த அப்போஸ்தலர் ரெண்டு பதினாறு பதினேழுல சொல்லியிருக்கீங்களே, ரிவைவல் எங்க வேல்ஸ் தேசத்துல வரணும்னு இந்த இவான்ட்ராபர்ட்ஸ் பல வருஷம் அழுது கொண்டே இருக்கிறார். ஒருவேளை காலையில ரெண்டு மணிலிருந்து மூன்று மணி நேரத்துல அவன் பூட்டியிருந்த அறைக்குள்ள, அவன் ஜெபித்துக் கொண்டிருந்த அறைக்குள்ள அவன் பார்க்க கூடாத ஒரு தேவத்துடைய வல்லமை இறங்கி வந்து ஒரு நபர் அந்த இடத்துல நின்று கொண்டிருந்தாராம். இவன் முகம் குப்புற விழுந்து கிடக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னாராம், Evan Roberts, stop your prayer, உன் ஜெபத்தை நிறுத்து அப்படின்ட்டு ஆண்டவர் மறைஞ்சிட்டாராம். இந்த இவான்ட்ராபர்ட்ஸ் அழுகிறான், ஏன் ஜெபத்தை நிறுத்த சொன்னீங்க? இந்த வேல்ஸ் தேசத்தை கைவிட்டுருவீங்களா? எங்க தேசத்துல எழுப்புதல் வராதா? ரொம்ப நாள் கழிச்சு ஆண்டவர் மீண்டும் அதே அறைக்குள்ள இறங்கி வந்தா அப்பவும் இவன் ஜெபத்தை நிறுத்தல. எங்க தேசத்தை மாற்றுங்க, எங்க பிள்ளைங்களாம் அப்படி இருக்கிறாங்க, எங்க வாலிப பிள்ளைங்களாம் இப்படி இருக்கிறாங்க, பாவத்தை விடுன்னு நினைச்சாலும் விட முடியல. ஐம்பது அடிக்கு விபச்சார விடுதி, ஐம்பது அடிக்கு ஒரு மதுபான விடுதி, ஏதாவது பண்ணுங்கும் போது ஆண்டவர் இறங்கி வந்து சொன்னாரா, நீ இப்படி நீ ஜெபம் பண்ணா நான் உன் தேசத்தை நான் மாற்ற மாட்டேன். அப்ப நான் எப்படி ஜெபம் பண்ணணும்? ஆண்டவர் சொன்னாரா, பென்மி ஓ லார்ட் அப்படின்னாரா. சொல்லுங்க, பென்மி ஓ லார்ட், என்னை வணையும். சொல்லுங்க, சொல்லுங்க, என்னை வணையும். சத்தமா சொல்லுங்க. ரெண்டாவது, என் சபையை வணையும்.
மூணாவது என்னை பயன்படுத்தும். அல்லேலூயா. முதலாவது ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த காரியம் ஜெபம். செல்ஃப் your preparation. உன்னுடைய செல்ஃபை முதலாவது நீ ப்ரிப்பேர் பண்ணு, ஆயத்தப்படுத்து. எழுப்புதல் வரணும், எழுப்புதல் வரணும் நீ ஜெபிக்கிற, ஆனா நீ மாற மாட்டேங்கிறியப்பா. இது எவ்வளவு ஒரு செருப்பை சாணிக்குள்ள முக்கிய அடிச்ச வார்த்தை. இத்தனை நாள் நீ ஜெபிக்கிற இவான்ட்ராபர்ட்ஸ் இன்னும் வரலன்னா, உன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கலன்னோட நான் உன் ஜெபத்தை கேட்கலங்கிறது அர்த்தம் கிடையாது. தங்கச்சி தம்பி, நீ ஒரு காரியத்திற்கு நீ ஜெபிக்கிற, உன் ஜெபத்திற்கு பதில் வரலன்னோட ஆண்டவர் என்னை வந்து விவாகரத்து பண்ணிட்டார் போல, ஆண்டவர் என்னை தள்ளி வச்சுட்டார் போல நினைக்க கூடாது. ஆண்டவர் சொல்றார், செல்ஃப் your preparation, நீ முதல்ல ஆயத்தப்படு. ரெண்டாவது ஆண்டவர் யுவான் ராபர்ட் சொல்கிறார், சபைகள் ஆயத்தப்படணும். மூன்றாவது யுவான் ராபர்ட் சொல் யுவான் ராபர்ட்ஸ் கிட்ட ஆண்டவர் சொன்னா, உன்னை நான் அடுத்துதான் நான் யூஸ் பண்ணுவேன். ஆமீன் சொல்லுங்க. இந்த யுவான் ராபர்ட்ஸ் தேவ சமூகத்தில் போகும்போது குறிப்பிட்ட நாட்கள், சரியா தெரியல, குறிப்பிட்ட நாட்கள், சிறிய நாட்கள், கையினால் எண்ணக்கூடிய நாட்கள்ல யுவான் ராபர்ட்ஸ் இந்த ஜெபத்தை பண்ணுகிறார். நடந்தது என்ன தெரியுமா? ஒரு நாள் யுவான் ராபர்ட்ஸ் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறார். வேல்ஸ் தேசத்துல விபச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறவங்க அரைகுறை ஆடையோட அந்த தேசத்துல வெளியே வந்து முழங்கால் போட்டு அழுகுறாங்க. ஐயோ, நான் விபச்சாரமா பண்ணிட்டு இருந்தேன், இவ்வளவு நேரம் எனக்கு அது தெரியாம போயிட்டு. அடுத்து ஒரு கூட்டம் மதுபான பாட்டில ரோட்ல போட்டு உடைக்கிறாங்க. இந்த விஷத்தை நான் குடிச்சுக்கிட்டு இருந்தேன், இதையே நான் குடிச்சுக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நாள். அழுது எல்லாரும் ரோட்ல முழங்கால் போட்டு, ஆண்டவரே எங்களை மன்னியும் அப்படின்னு சொன்னார்.